இந்த இடத்துல சுமார் 2500 வருடங்களுக்கு முன்னாடி சுவாமி அமர்ந்து இருந்த இடம்தான் கௌடபாத சுவாமி. இதுதான் கௌடபாத சுவாமியுடைய சன்னதி. கௌடபாதர் அவருடைய பேர் வந்து ஆதி தவயோகி கௌடபாதர்னு பேர். நாங்கள் எல்லாம் கிராம மக்கள் எல்லாரும் வர பாட்டையா பாட்டையான்னு கூப்பிடுவோம். ஏன்னா ஒரு பிரியமாக உறவு சொல்லி கூப்பிடுறது. ஏன்னா இறைவன்ட்டு நம்ம நெருங்கி வரணும். அதனால் பாட்டையா சித்தர்னு சொல்லி எல்லாரும் கூப்பிடுவாங்க. மாணிக்கவாசகர் பாடின மாதிரி ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே அந்த சொல்லுக்கேற்ப சுவாமி கௌடபாதர் ஐயா என்னை இழுத்து உட்கார வச்சிட்டார். அந்த மாதிரி ஒரு பாக்கியம், எத்தனையோ முற்பிறவியில் செய்த பாக்கியம், இந்த இறைவன் திருவடியில் தொண்டு செய்கிற பாக்கியம் கிடைச்சிருக்குது. எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க?
எனக்கு 67 வயசு ஆகுது.
5 வயசு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த 60 வயசு 60 வருஷமா அம்மா கையில் தான் ஐயா சாப்பிட்டுட்டு இருக்கார். இந்த மரம் வந்து விசேஷமான மரங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த வேப்ப மரம். இந்த மரத்தில் தான் ஐயா வந்து காட்சி கொடுத்தாங்க. ஒருத்தருக்கு வரும்பொழுது ஒரு தச்சில் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, நைட்டில் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்போ எடுக்கும்போது ஃபோட்டோவில் வந்து அந்த ஃபோட்டோ உள்ளே இருக்குது, அதை காட்டுவாங்க பார்த்துங்க. பதஞ்சலின்றது சர்ப்பரூபம், வியாக்கிரபாதம் வந்து புலிக்கால் கொண்டவர். சுவாமிகிட்ட வேண்டாம், உங்களுக்கு தண்ணி தோன்றதுக்காக புலிக்கால் வேணும், புலிக்கை வேணும்னு கேட்டாராம். அதான் வியாக்கிரபாதர்னு பேர். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா அவருக்கு ஜீவசாமி கொடுக்குறாங்க இந்த இடத்துல. இன்றைக்கும் ஒவ்வொரு மாதமே இவருடைய நட்சத்திரம் வந்து சுவாதி. சுவாதி அன்னைக்கு ராமேஸ்வரத்துலேருந்து பதஞ்சலி சுவாமிகள் இங்கே வந்து அவருக்குரிய ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறதா ஒரு ஐதீகம் உண்டு. அதுதான் இங்கே தனியாக குடில் வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அமாவாசை வரது விசேஷனாலும் ஒவ்வொரு மாதமும் சுவாதி அன்னைக்கு வந்தீங்கன்னாக்கா குருநாதருடைய அனுகிரகம் கிடைக்கும். அதோட சேர்ந்து பதஞ்சலி சித்தருடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும்.
இது பார்த்தீங்கன்னா மிருத்யுஞ்சய ஹோமம்னு சொல்லக்கூடியது. நமக்குடைய ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் பெறுவதற்காக இந்த மூலிகை எல்லாம் போட்டு பண்ண போகிறோம். 108 மூலிகைகள் போட்டு இந்த யாகம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த யாகத்தில் வர்ற புகை நல்லா சுவாசம் பண்ணினா உடம்புல இருக்கிற ஆரோக்கியம் பெருகும். ஏன்னா உடம்புல 3 நாடி ஓடுது. வாதம், பித்தம், கபம் 3 நாடி ஓடுது. இந்த 3 நாடியில் 3 நீர் ஓடின்னு இருக்கும். இந்த 3 நீரும் இம்பேலன்ஸ் ஆயிருந்ததுனாக்கா உடம்புல நோய் இருக்கும். அந்த 3 நீரும் கெட்ட நீர்லாம் வெளியேறதுக்கு தான் இந்த யாகம். இந்த புகையை நீங்கள் சுவாசம் பண்ணுறீங்க, பண்ணும் பொழுது அந்த கெட்ட நீர்லாம் வெளியேறிடும். நான் விளையாட்ட சொல்கிறது உண்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி மூலிகையில் இந்த 5 விரல்ல எடுத்து அப்படி போடுவோம். இந்த 5 விரல்ல போட்டு வர்ற புகையை நல்லா சுவாசம் பண்ணுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த 5 விரல் புகை உடம்புக்கு நல்லது. இந்த 2 விரல் புகை தான் உடம்புக்கு கெட்டது. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ. பிரார்த்தனைகள் நல்லா ஆத்மார்த்தமா பண்ணும். உங்கள் பிரார்த்தனை வந்து ஆத்மார்த்தமாக இருந்தால் கண்டிப்பாக கைகூடும். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு ஒரு சிந்தித்தல் தானே. குருவருள் துணை, குருவடி சரணம். குருவே சர்வலோகானாம் விசஜே பௌரோகினாம் நிதையே சர்வ பூஜானாம் ஸ்ரீ மகா தட்சிணாமூர்த்தி ரூபே ஸ்ரீ மகா ஆதி தவயோகி கௌடபாத சுவாமின்னே நமோ நமஹா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். திருவடிகள் சரணம் சரணம். மீனாட்சி. எந்த ஒரு விசேஷ வைபவங்களும் நம்ம வீட்டில் சிறப்பாக நடக்கணும்னா அதுக்கு வந்து குருவருள் வேணும். ஏன்னா தெய்வத்துடைய அனுகிரகம் வேணும்னாலே குருவருள் இருந்தால் தான் கண்டிப்பாக அது கிடைக்கும். அதனால் ஒரு குருவருள் வேணும் அப்படின்னா எங்கே போகணும்? வந்து தட்சிணாமூர்த்தி கோயில் போகிறீங்க, எல்லா ஊருக்கும் போய் பார்க்குறீங்க. ஆனால் சீக்கிரம் கிடைக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு சித்தர் சன்னதிகள், ஒரு ஜீவ சமாதிகள் இதெல்லாம் தரிசனம் பண்ணினாக்க கண்டிப்பாக குரு கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த மாதிரியான சித்தர் சமாதி எத்தனையோ சமாதிகள் இருக்குதுங்க.
பழனியில் பார்த்தீங்கன்னா போகர் சமாதியாக இருக்கார். நம்ம திருப்பரங்குன்றத்தில் மச்சமுனி சித்தர் இருக்கார். அழகர் கோயிலில் ராமதேவர் இருக்கார். இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இதில் வந்து எதுனாக்கா ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரத்தில் வந்து நம்முடைய தென்கோடி, அந்த இந்தியா தென்கோடி ராமேஸ்வரத்தில் பதஞ்சலி சித்தர், அவர் வந்து ஆதிசேஷனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய பகவான். இதில் ஏன் பதஞ்சலி ராமேஸ்வரம் தேர்ந்தெடுத்தாருனாக்கா, ராமேஸ்வரம் ராமபிரானால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அந்த ராமருடைய அவதாரம் யார், எந்த அவதாரம் ராமர் வந்தார்? மகாவிஷ்ணு ராமராக வரார். அதனால் மகாவிஷ்ணு எங்கே இருக்காரோ அங்கே ஆதிசேஷன் இருப்பார். அதனால தான் பதஞ்சலி அந்த இடத்தை தேர்ந்தெடுக்கிறார். இன்னைக்கு ராமேஸ்வரம் போனீங்கன்னாக்கா நடராஜ சன்னதியில் பதஞ்சலியுடைய ஜீவசமாதி இருக்குது. அந்த பதஞ்சலி மகா குருவாக இருந்து தன்னுடைய சிஷ்யர்களுக்கு 100 சிஷ்யர்களுக்கு போதனை பண்ணுறார். அப்படி பண்ணும் பொழுது அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திரையை போட்டு தான் உபதேசம் பண்ணுவார். ஏன்னா பதஞ்சலி வந்து சர்ப்ப ரூபம். அப்போ அவர் பேசும் பொழுது அவர் மூச்சு காற்றுல விஷம் வரும். அதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் போட்டு தான் மாணவர்களுக்கு உபதேசம் பண்ணுவார். அப்படி பண்ணும் பொழுது என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னாக்க, ஒரு நாள் வரும்பொழுது மற்ற மாணவர்கள்லாம் வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னு திரையை தூக்கி பார்க்கும் பொழுது இந்த விஷக்காத்து பட்டு அவங்கெல்லாம் மடங்கிடுறாங்க. நம்முடைய அங்கே ஒரே ஒரு மாணவன் மட்டும் சுவாமி குருநாதருடைய கட்டளையை மீறாமல் இருந்திருக்கார். அவர் என்னன்னு பார்க்கும் பொழுது அவர் தான் நம்முடைய கௌடபாத சித்தர், கௌடபாதர்னு சொல்லக்கூடிய நம்முடைய எல்லாம் செல்லமாக பிரியமாக பாட்டையா சுவாமி அழைக்கிறோம். அவரை பதஞ்சலி அழைச்சு, ஐயா நீ வந்து மதுரை நோக்கி போன்னு சொல்லி அனுப்பி விடுறார். அப்படி வரும்பொழுது அழகா இந்த வைகை கரையினுடைய தென்பகுதியிலேயே நடந்து வரார். வரும்பொழுது வைகையினுடைய வடக்கு பக்கம் வரார். வடக்கு பக்கம் வந்து அவருடைய இடம் ரம்மியமாக இடம் பிடிச்சிருது. அங்கேயே அமர்ந்து அப்படியே தன்னுடைய ஜீவசமாதியை அங்கே உருவாக்குறார். அதுதான் இந்த இடம், சக்குடின்னு சொல்லக்கூடிய இந்த இடம். இந்த இடத்துல சுமார் 2500 வருடங்களுக்கு முன்னாடி சுவாமி அமர்ந்து இருந்த இடம் தான் கௌடபாத சுவாமி. அப்படியே சாமி காமிச்சிருக்கேன். இதுதான் கௌடபாத சுவாமியுடைய சன்னதி. கௌடபாதர் அவருடைய பேர் வந்து ஆதி தவயோகி கௌடபாதர்னு பேர். நாங்கள் எல்லாம் கிராம மக்கள் எல்லாரும் வர பாட்டையா பாட்டையான்னு கூப்பிடுவோம். ஏன்னா ஒரு பிரியமாக உறவு சொல்லி கூப்பிடுறது. ஏன்னா இறைவன் நம்ம நெருங்கி வரணும். அதனால் பாட்டையா சித்தர்னு சொல்லி எல்லாரும் கூப்பிடுவாங்க. ஐயா தான் முருகன் ஐயான்னு பேர். இவர் தான் இங்கே ஆதியிலேருந்து தொண்டு பண்ணிருக்கார். பரம்பரை பரம்பரையாக வந்து இறைவனுக்கு தொண்டு செய்கிற பாக்கியத்தை கொடுத்துருக்கார். அடியேன் மதுரையிலேருந்து வர்றேன். ஒரு வேற ஒரு தொழில் இருந்தாலும் கூட அதெல்லாம் தூக்கி விட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்து நம்மளை சிவபெருமானில் மாணிக்கவாசகர் பாடின மாதிரி ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே அந்த சொல்லுக்கேற்ப சுவாமி கௌடபாதர் ஐயா என்னை இழுத்து உட்கார வச்சிட்டார். அந்த மாதிரி ஒரு பாக்கியம், எத்தனையோ முற்பிறவியில் செய்த பாக்கியம், இந்த இறைவன் திருவடியில் தொண்டு செய்கிற பாக்கியம் கிடைச்சிருக்குது. இன்றைக்கும் நம்முடைய ஆலயத்தில் நாடி வந்தவர்களுக்கு, அதாவது மணிவாசகம் சொல்லும், நாடினேன் நாடிட்டு நமச்சிவாயவேன்னு சொல்லி தேவாரம் சொல்லும், நாடினேன் நாடிட்டு நமச்சிவாயவே. நாடி வந்த எல்லோருக்கும் கண்டிப்பாக நன்மையெல்லாம் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சன்னிதானம், ஒரு சன்னதி, ஒரு ஸ்தலம் இந்த சக்குடி என்று சொல்லக்கூடிய ஸ்தலத்திலே கௌடபாத சித்தர் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு கண்டிப்பாக எல்லாரும் அவசியம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்துருச்சுங்க. நீங்கள் டெய்லி வாங்கன்னு சொல்ல, ஒரு முறையாவது தரிசனம் பண்ணுங்க. அப்புறம் அவர் வேலையை அவர் பார்ப்பார். நீங்கள் ஒருக்கா வந்துட்டீங்கன்னாக்கா திருப்பி திருப்பி வண்டி ஆரம்பிச்சிருவீங்க. இங்கே வந்து குரு பூஜை வந்து மாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில், அப்படி தானே சாமி?
துளாராசி
சுவாதி நட்சத்திரத்தை வந்து மாசி மாதம் குரு பூஜை, சுவாமிக்கு குரு பூஜை நடக்கும். ரொம்ப சிறப்பாக 3 நாள் திருவிழா ரொம்ப அற்புதமாக நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3000 பேருக்கு அன்னதானம் நடக்கும். ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதோட ஒவ்வொரு மாதமும் ரெண்டு காலம் பிரதோஷம் நடக்குதுங்க, மகா சிவராத்திரி நடக்குது. அதோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை பௌர்ணமிக்கு இந்த மாதிரி சிறப்பான யாகங்கள் பூஜைகள் நடக்குது. இது இன்னொரு விசேஷம் கேட்டீங்க அப்படின்னாக்கா சுவாமி வந்து சும்மா சாதாரணமாக கிடையாது. இவர் வந்து ஜீவசமாதி ஆனது 2500 வருஷம் முன்னாடி ஆனாலும் கூட இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு சின்ன விளக்கெரியும், அதை காட்டுங்க. முன்னாடி சின்ன விளக்குமா இருக்கும். அந்த விளக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுவாமியுடைய மூச்சு காற்று கீழே வந்துட்டு இருக்கு. ஆரம்பத்தில் வந்து விளக்கு வச்சுருந்தோம், அது எல்லாம் வேற பேசினாலும் இப்போ ஒரு மின்சார விளக்கு வச்சு வச்சிருக்கோம். அந்த இடத்துக்குள்ளே சுவாமி மூச்சு காற்றை உணர முடியும். அதோட இந்த சுவாமியுடைய வலது பக்கம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு குடில் இருக்கு. அது பதஞ்சலி சுவாமிகள் குடில் வச்சிருக்கிறோம், தியான கூடம். அங்கே நீங்கள் உட்காந்து இந்த சுவாமியை நோக்கி கண்ணை மூடி உட்காந்தீங்கன்னாக்கா உங்களுக்குள்ளே பேசுவார். அது ஒரு அற்புதம் இங்கே நடந்துகிட்டு இருக்குதுங்க. அனுபவிச்சவங்க நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. அதை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அந்த பதஞ்சலி குடில் பக்கத்தில் ஒரு வேப்பமரம் இருக்கும். அதில் என்ன ஒரு அற்புதம் கேட்டிங்கனாக்கா வேப்பங்காய் வேப்பம் இலை முதல்ல கசக்கும் தான் எல்லாம் தெரியும். அந்த வேப்ப இலையை நீங்கள் வந்து சுவாமிகிட்ட வந்து கேட்டீங்கன்னாக்கா உங்களுடைய குறையை சொல்லும் பொழுது ஐயா கூட்டு போய் அந்த இலையை பறித்து கொடுப்பார். அந்த இலையை நீங்கள் சுவைச்சிங்க அப்படின்னா அந்த சுவையை வச்சு என்னன்றதை ஒரு பரிகாரம் மாதிரி சொல்லுவார், ஒரு கூறி மாதிரி சொல்லுவாங்க. அந்த இலை மட்டும் இன்னைக்கு வரைக்கும் கசக்காது. அந்த மரத்துலேருந்து எடுக்கிற இலை வந்து கசக்காது. வில்வ டேஸ்ட்டோ கொய்யா டேஸ்ட்டோ மான் டேஸ்ட்டோ இருக்கும். நாங்கள் ஒரு பரீட்சைக்காக என்ன பண்ணோம், அந்த விதையை எடுத்து போட்டு பார்த்தோம், அந்த இலை கசக்குது. ஏன்னா இந்த மரத்தில் இந்த ஒரு கவட்ட மாதிரி இருக்கும், அந்த இடத்துல சுவாமி உட்கார்ந்து காட்சி கொடுத்த இடம். அதான் 2500 வருஷம் முன்னால அந்த ஆதிமன்னன் எப்படி இருப்பான் சடை போட்டு அந்த ரூபத்தில் சுவாமி காட்சி கொடுத்தார். அந்த படம் ஐயா வச்சுக்கிறாங்க, உங்களுக்கு அப்புறம் காமிப்பாங்க. மகாதேவதாய மகாபோம் ஸ்ரீ மகா குருவே மகா ஸ்ரீ மகா சிவாய மகாபோம் பவாய மகாபோம் ருத்ராய மகாபோம் ஹிருடாய மகாபோம் ஈசானாய மகாபோம் சம்பவே மாவோம் தானவே மாவோம் சர்வாய மாவோம் சங்கராய மாவோம் பாத்தாய மாவோம் பரமேஸ்வராய மாவோம் சர்வஸ்வ தேவதாய நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகுருவே நமஹ. ஓம் ஆதி குருவே நமஹ. ஓம் தவ யோகியே நமஹ. ஓம் சித்தரூபாய நமஹ. ஓம் சிவலிங்க திரிமேனியாய நமஹ. ஓம் பதஞ்சலி பிரியாய நமஹ. ஓம் சர்வமங்கள காரணாய நமஹ. ஓம் மகாசித்த புருஷாய நமஹ. ஓம் பதஞ்சலியாய நமஹ. ஓம் சர்வதேவதாய நமஹ. ஓம் ஈசானமூர்த்தயே நமஹ. ஓம் மகாபக்த பிரியாய நமஹ. ஓம் சாந்த ஸ்வரூபிணி நமஹ. ஓம் சப்ராதி பிரியாய நமஹ. ஓம் ஸ்ரீ மகா சர்வமங்கள காரணாய சர்வதுக்க நிவாரணாய ஸ்ரீ மகா குரு மகாதேவதா ஆதி தவயோகி ஸ்ரீ மகா குருவாத கௌடபாத சுவாமின்னே நமோ நமஹ. ஓம் சரணாந்திய மகாவத்னம் சமர்ப்பயாமி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரு மகாதேவதாய தவயோகியே மகா கடுவா சுவாமின்னே நமோ நமஹ. ஓம் ரணானந்தோதிர்க்கரியவன் நிலவுலாவிய நிர்மணி வேணியன் நலகல் ஜோதியன் நம்பளத்தாடுவான் மனசனப்படி வாழ்த்தி வணங்குவோம். யோபா புஷ்பம் வேதா புஷ்பவான் பஜாவான் பஜவான் பவதி. சந்திரமா அபா புஷ்பம் புஷ்பவான் பஜாவான் பஜவான் பவதி. ஏவம் வேதா யோவாம் ஆயதனம் வேதாயனவான் பவதி. அவான் தேவதாய மகாதேவதாய தவயோகி மகாகுருதேவதாய கௌடபாத சுவாமின்னே நமோ நம. சரணாவந்திய மகாபத்ரம் மகாபிரார்த்தனாதி புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் ராஜாதிராஜாய பிரஜாயினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மகே கமே காமகாமாய மஹ்யோ காமேஸ்வரோ வைஸ்ரவணாய குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. ஓம் தேவாய பரமேஸ்வராய சந்திரசேகராய நமோ பவாய சாம்பவாய நமோ நமः. ஓம் ஸ்ரீ மகாபிரம்மா தேவதாய நமः. ஓம் பகவான் சுவாமினே நமோ நமः. ஓம் சுவாமி நமः. ஓம் மகாதேவதாய ஆதிதவயோகி நமः. ஓம் சர்வ சுவாமி நமः. ஓம் மகாபாட்டயா சுவாமி நமः. ஓம் தேவதாய குருமஹாதேவதாய ஆதிதவயோகி பகவான் சுவாமி நமோ நமः. ஓம் மகாசர்வதேவதாய.
சித்தர் சமாதி வழிபடுறதுக்குன்னு சில முறைகள் இருக்குதுங்க. மற்ற sivan kovil போர் வழிபாடுன்னு நம்ம என்னெல்லாம் போய் வழிபட்டுக்கலாம். சித்தர் சமாதி வரும்பொழுது மன தூய்மை, அகத் தூய்மை முதல்ல வேணும். மனதுக்குள்ளே வந்து எந்த விதமான எதிர்பார்ப்புகள் வச்சுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் கோயிலுக்கு போகிற வழக்கம், நம்ம வழக்கம் என்ன வழக்கிட்டோம் அப்படின்னாக்கா எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்பாங்க. கேட்கவே கூடாது. மணிவாசகர் சொல்லியிருக்கார், வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் தருவோயினி சொல்லிட்டு கடைசி முடிப்பார், எமக்கு வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில் அதுவும் உன் விருப்பன்றே அப்படிம்பார். அப்போ சுவாமிக்கு தெரியும், நீங்கள் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் சுவாமியோட திருவடியை பார்க்கணுன்ற ஒரே நோக்கத்தில் வந்து நிற்கணும். இப்போ திருமண தடை இருக்குது, ஒரு கல்யாணம் கைகூட வேண்டும், குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வேலைவாய்ப்பு வேணும், இன்னும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு கிழமை இருக்குங்க. இப்போ தொழிலில் சிறந்து விளங்கணும் அப்படின்னாக்க சித்தர் சமாதிகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை வாங்க. ஞாயிற்றுக்கிழமையில வந்து ஒரு 9 விளக்கு ஏற்றி வச்சு அந்த ஒரு தாமரைப்பூ, சிவப்பு தாமரைப்பூ வாங்கி கொடுத்து நல்ல ஒரு பூஜை பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு பண்ணினாக்க கண்டிப்பாக உங்களுடைய தொழில் விருத்தி அடையும். அடுத்தால பார்த்தீங்கன்னாக்க ஒரு நல்ல ஒரு மனக்குழப்பம் நீங்கணும், மன உளைச்சல் நீங்கணும், மன தேவையில்லாத சஞ்சலங்கள் இருக்குதுங்க, நம்மளை அறியாமல் ஒரு திடீர்னு வகை நான் தற்கொலை பண்ண போகிற என்ன இருக்குது, இந்த மாதிரி மனக்குழப்பம்லாம் இருக்கும். இந்த மாதிரி குழப்பம் உள்ளவங்க நீங்கிறதுக்கு திங்கக்கிழமை வரும். ஏன்னா திங்கக்கிழமை சந்திரனுக்குரிய நாள். திங்கக்கிழமை வெள்ளை தாமரைப்பூ எடுத்துவாங்க, இல்லைன்னா வெள்ளைப்பூ, முல்லைப்பூ, மல்லிகைப்பூ இந்த மாதிரி எடுத்துவாங்க. அன்னைக்கு சுவாமிக்கு சித்திர சமாதியில் சுவாமிக்கு சாத்தி அன்னைக்கு வந்து முடிஞ்சால் கல்கண்டு சாதமோ கல்கண்டோ வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து வச்சு பிரார்த்தனை பண்ணினாக்க கண்டிப்பாக அந்த மனக்குழப்பங்கள் தீர்ந்துடும். அடுத்தால பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வழக்கு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம வந்து நியாயமாக இருக்கோம், நமக்கு தெரியாமல் தேவையில்லாத குழப்பத்தை உண்டாக்கிட்டு இருக்கான் எதிராளி, இல்லை நமக்கு தேவையில்லாத பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்கிறோம், இல்லை கடன் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி கடனை எவ்வளவோ பண்ணாலும் தீர்க்க முடியல, இல்லை நம்ம ஒரு கடன் கொடுத்துட்டோம் அவன்கிட்ட வாங்க முடியல, இந்த மாதிரி குழப்பம் உள்ளவங்க செவ்வாய்க்கிழமைகளில் இங்கே வாங்க, சித்தர் சன்னதிக்கு வரலாம். எந்த கோயிலாலும் சரிதான், இங்கே வந்து அவன் விசேஷம் நாங்கள் சொல்லுவோம் தான். எல்லா இங்கேயும் உங்கள் பக்கத்தில் இருக்குது, இங்கே வர தோது இல்லையா, பக்கத்தில் ஒரு ஜீவ சமாதி போங்க. அந்த சித்தர் சமாதிக்கு போய் சித்தர் சன்னதியில் போய் செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ, இந்த மாதிரி பூக்கள் இதை கொடுத்து சுவாமிக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு தக்காளி சாதமோ இல்லை ஒரு புளியோதரை இந்த மாதிரி ஆகாரங்கள் கொடுத்து, இல்லை சிவப்பு அவல் இருக்கு இல்லையா, அந்த சிவப்பு அவல் தேனும் கலந்து அன்றைக்கி படையல் பழம் சுவாமிக்கு போட்டு பிரார்த்தனை பண்ணினா, செவ்வாழை பழம் வச்சு பிரார்த்தனை பண்ணினா கண்டிப்பாக அந்த வழக்கு விஷயங்களை சக்ஸஸாக முடிச்சு கொடுப்பார். அடுத்தாப்புல புத்தி தடுமாற்றங்கள் ஏற்படும், நமக்கும் ஏற்படும். நம்ம குழந்தைகள் கல்வி சிறப்பாக இருக்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னாக்க புதன்கிழமையில வரலாம். நம்ம குழந்தை கல்வி சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் வந்து தட்சிணாமூர்த்தி போவாங்க, சரஸ்வதி எல்லாம் கும்பிடலாம். ஆனால் புதன்கிழமை ஒரு ஜீவ சமாதியில போய் நீங்கள் வழிபாடு பண்ணினாக்கா எப்படி வரணும், அன்னைக்கு பச்சை வில்வம், துளசி அல்லது மறிக்கொழுந்து போன்ற புஷ்ப அந்த பூக்களை வாங்கிட்டு வந்து இந்த பாசி பயிறுன்னு சொல்லக்கூடிய பச்சை பயிரை நல்லா சுண்டல் மாதிரி வெங்காயம் வெள்ளைப்பூண்டு சேர்க்காம இங்கே சொன்னால் அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க, நீங்கள் சொன்னால் பண்ணி கொடுத்துருவாங்க. அது சுவாமிக்கு படையல் பண்ணலாம். இல்லை பச்சை வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து வச்சு சுவாமிக்கு அன்னைக்கு பூஜை பண்ணினா கண்டிப்பாக புதன் அனுக்கிரகம் கிடைக்கும். குழந்தைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும், நம்முடைய புத்தியும் தடுமாற்றம் இல்லாமல் வேலை செய்யும். அடுத்தாப்புல குரு கடாட்சம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு கடாட்சம் பரிபூர்ணம், குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த குருவுடைய அனுக்கிரகம் கிடைக்கிறதுக்கு முக்கியமாக அணுக வேண்டியது ஜீவ சமாதிகள், சித்தர் பெருமக்கள், காஞ்சி மகா பெரியவான், ராகவேந்திர சுவாமிகள், சாய்பாபா, குரு ரமண மகரிஷி, இந்த மாதிரி தான் முக்கியமான குருமார்களாக வணங்கணும் நம்ம. அப்போ ஜீவசமாதி இங்கே கௌடபாத ஐயா இருக்காரு. இங்கே வந்து பண்ணால் வியாழக்கிழமைகளில் வரணும். வியாழக்கிழமை வந்து என்ன செய்யலாம், வந்து நீங்கள் வந்து மஞ்ச வண்ண பூக்கள், செவ்வந்தி பூ, இந்த மாதிரி மஞ்ச வண்ண பூவில் இந்த வீட்டிலே தங்க அரளி இருக்கும், அதெல்லாம் கட்டி கொண்டு வரலாம். நீங்கள் இன்னும் நீங்கள் கைப்பட பூ கட்டினீங்கன்னாக்கா முதலே சொல்லிடுறேன், நீங்கள் கட்டும் பொழுது வேறு சிந்தனை இல்லாமல், நிறைய பேர் டிவி பாட்டே கட்டுவீங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரே இதில் பூ எடுக்கும்போது ஓம் நம சிவாய சிவாய நம இதுதான் சொல்லணும். அப்போத்தான் அந்த பூ வந்து சுவாமிக்கு சேரும். இல்லை நீங்கள் கட்டிக்கணும், நீங்கள் யாரை நினைச்சீங்களோ அவனுக்கு சேர்ந்துடும். அதனால் சிவ சிந்தனையோட அந்த பூக்கள் நீங்கள் கையில் கட்டுங்க. இல்லை கட்டி வாங்கி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு வியாழக்கிழமைகளில் கொண்டக்கடலை வந்து வரலாம். இல்லை லெமன் சாதம் சொன்னால் பிரசாதம் கொடுப்பாங்க. மஞ்சள் பூக்கள் சாத்தி அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுங்க. ரொம்ப சிறப்பான குருவுடைய அனுகிரகத்தினால சகல தோஷம் நிவர்த்தி, வீட்டில் சந்தோஷம் நிறைஞ்சு நிற்கும். அதான் வியாழக்கிழமை வழிபாடு, குருமார்கள் வழிபாடு. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்ன பண்ணிக்கலாம், புத்திர பாக்கியம் வேணுங்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க வெள்ளிக்கிழமை வந்து ஒரு 11 நெய் விளக்கு, சுத்தமான நெய், இந்த ஹோம நெய் வாங்கக்கூடாது, சுத்தமான பசு நெய் வாங்கிட்டு வந்து அன்னைக்கு வந்து தயிர் சாதம் செய்யலாம் நைவேத்தியம், இல்லை கல்கண்டு சாதம் நைவேத்தியம் பண்ணுங்க. வெள்ளை தாமரை பூ வாங்கிட்டு வாங்க, இந்த சம்மங்கி பூ இதை வாங்கிட்டு வந்து, இல்லை இந்த வெள்ளை கலரில் சங்கு பூ இருக்கும், அதை வாங்கிட்டு வந்து சுவாமிக்கு சாத்தலாம். அன்னைக்கு வெள்ளிக்கிழமையில பண்ணுங்க. இங்கேயே கோமாதா இருக்குது, அந்த கோமாதாவுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னைக்கு வந்து 2 வாழைப்பழமோ அகத்திக்கீரையோ கொடுத்து அந்த கோமாதாவுடைய வால் தொட்டு கும்பிட்டு போங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஐயாவோட அனுகிரகத்தில் கண்டிப்பாக நல்ல ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கும், சின்ன சண்டையில் வந்துட்டு இருக்கும், மனக்குழப்பம், மன ஒரு சஞ்சலம், இது தீர்றதுக்காகவும் வெள்ளிக்கிழமைகளை வந்து சித்திர சமாதியில் நீங்கள் பூஜை பண்ணால் சிறப்பாக இருக்கும். அடுத்தால முன்னோர்கள் சாபம் நீக்கவும், பிதுர்க்கடன் நீங்கவும், நம்முடைய ஆயுள் விருத்தி பெறதுக்கும் சனிக்கிழமை. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னாக்கா நீல மலர்கள்னு சொல்லக்கூடிய சங்க புஷ்பம் இருக்குது. இல்லைனாக்கா நம்முடைய மறிக்குழந்து மாதிரி வாசனை பூக்கள், இல்லை மல்லிகைப்பூ, இந்த மாதிரி பூ வாங்கிட்டு வந்து சுவாமிக்கு, இல்லை பல வண்ண பூக்கள் வாங்கி சுவாமிக்கு சாத்தி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிக்கலாம். பண்ணும்போது பிதிர்க்கடன் நீங்கும். அது ஒரு நாகதோஷம் நீங்கணும், இந்த கேது கிரகம் வேணும்னா ஞாயிற்றுக்கிழமை திருப்பி வரலாம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கும் விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் வந்தீங்கன்னாக்கா 4:30 ராகு காலம், அந்த நேரத்தில் வந்து கும்பிட்டுனாக்கா ராகுவுடைய தோஷம் நீங்கும், கேது தோஷம் நீங்கும். இதுதான் சித்தர் வழிபாடுக்கு முக்கியமாக சித்தர் வழிபாடு பண்ண வேண்டியவங்க அந்த சிவப்பு ரோஜா பூ கொண்டு வந்து கொடுங்க. சிவப்பு பன்னீர் ரோஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிவப்பு ரோஜா பூ, பன்னீர் ரோஸ், அந்த ரோஸ் கலர் இருக்கும், அதை கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னாக்கா சித்தருடைய அனுகிரகம் ஈஸியாக கிடைக்கும். ரொம்ப எளிமையான பிரசாதம், கடலை மிட்டாய், கடலை உருண்டை, அவிச்ச நிலக்கடலை, அப்புறம் இந்த சீனி கிழங்கு, அதுக்கப்புறம் நம்முடைய இது பழ வகைகள் ஏதாவது முடிஞ்சதை கொண்டு வந்து கொடுத்தீங்கனாலே போதும். ரொம்ப சிறப்பான ஒரு அனுகிரகம் கிடைக்கும். இறைவனை வழிபடுறதுக்கு ரொம்ப எளிமையாக வழிபடுங்க, அதுதான் அவர் எதிர்பார்க்காரு. ரொம்ப எளிமையாக வழிபட்டாலே போதும். ஏன்னா சுவாமி என்ன எதிர்பார்க்காரு, உங்களுடைய அன்பைத்தான் எதிர்பார்க்காரு. அவர் எதிர்பார்க்கறது உங்களுடைய கோடி கோடி பணங்கள் அடுத்து தான். ஏன்னா அதுவுமே அவர் கொடுக்கறது. அதனால் உங்களுடைய அன்பாக வந்து நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் அன்பாக பேசினாலே போதும், இறைவன் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நம என சிந்திப்போருக்கு அபாயம் என்றும் இல்லை, குருவே சர்வலோகானா அப்படின்னு சொல்லி நல்ல நேரத்தில் இந்த நேரத்தில் எல்லா உயிர்களும் இன்புற்று, ராமலிங்க சுவாமிகள் சொல்வார், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அதுதான் வேதம் சொல்லுச்சு, லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சொல்லி. அதனால் நல்ல ஒரு எண்ணத்தோடு வந்து நம்ம எப்பயும் நல்லதே நினைப்போம், நல்லதே நினைச்சா நல்லது சொல்லுவோம், நல்லது சொன்னா தான் நல்லது செய்வோம், நல்லது செஞ்சால் நமக்கும் நல்லது நடக்கும். நல்லது நடக்கட்டும். நமச்சிவாயம் துணை இருக்கும். சிவா திருச்சிற்றம்பலம்.
நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இழுப்ப எண்ணெய், இந்த 3 எண்ணெயை கலந்து சுவாமிக்கு இங்கே வந்து விளக்கேற்றுவாங்க. 9 விளக்கு ஏற்றணும். அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்காக ஏற்றுறாங்க. ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனைகள் தான் இது. பண்ணும்பொழுது கண்டிப்பாக அந்த வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறி கொடுப்பார். அது இங்கே ஒரு கட்டளை வச்சுக்கிறாங்க.
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
தேங்காய்
நல்லெண்ணெய், இழுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது மூணையும் கலந்துக்கணும். மூணுலேயும் 50 மில்லி வாங்கி கலந்தால் 150 மில்லி வந்துடும். ஒரு 9 விளக்கு அந்த சிட்டியை காமிச்சிருங்க.
9 சிட்டி அதே அப்படியே காமிங்க.
ஒரு விளக்கு மட்டும் பெரிய விளக்கு இருக்கும், 8 விளக்கு சின்ன விளக்கு இருக்கும். சரி, ஒரு 9 விளக்கு ஏற்றுவாங்க. ஒரு நடுவில் மையத்தில் வந்து ஒரு பெரிய விளக்கு இருக்கும், சுற்றி வந்து 8 விளக்கு வச்சுருப்பாங்க. அந்த விளக்கு வந்து ஐயாவை பார்த்து வைக்கணும். இதுதான் அந்த முறை. இந்த படி தான் அந்த ஏற்றுவாங்க. அந்த ஊரில் ஏற்றுவாங்க. அந்த கோயிலில் வந்து இந்த தியான குடிலுங்க. இந்த அமாவாசை பௌர்ணமி வர்றவங்க இந்த மாதிரி விளக்கு ஏற்றிட்டு போவாங்க. இங்கே உட்காந்து தியானம் பண்ணும்பொழுது நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல இப்படி உட்காந்து ஐயாவை நோக்கி தியானம் பண்ணணும். கொஞ்சம் கண்ணை மூடி உட்காந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஐயாவுடைய அந்த உணர்வு கிடைக்கும். கண்ணை பாருங்க.
இப்படி வடக்கு முகமாக ஏற்றணும் தெரியும். அவ்வளோ சொல்லிவிட்டாங்க அவங்க வாட்டி.
இந்த இப்போ ஒருத்தர் ஐயா இங்கே ஒருத்தர் ஐயா ஒரு தியானம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தான் ஐயாவை நோக்கி உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. பண்ணும் பொழுது ஐயாவுடைய நல்ல ஒரு நம்ம மனசு கேட்குற கேள்விக்கு ஐயா தெளிவாக பதில் சொல்லுவாங்க. நல்ல நல்ல விஷயமான என்ன மாதிரி இடங்கள் என்ன மாதிரி இருக்குன்றது ஒரு நல்ல ஒரு பதிலாக உத்தரவாக ஏதோ ஒரு வழியில் கண்டிப்பாக ஐயா கொடுப்பாங்க. அது ஒரு நம்பிக்கை இந்த மக்கள்கிட்ட இங்கே இருக்குதுங்க. ஐயா வந்து 18ஆம் படி கருப்பண சுவாமி, நம்ம அழகர் கோயிலேருந்து வந்து உட்கார்ந்தவர். இதில் என்ன விசேஷம் கேட்டீங்கன்னாக்கா, இந்த சேத்திரத்தினுடைய காவல் தெய்வம் இவர் தான். இந்த சேத்திரத்துக்கு காவல் தெய்வம் இந்த 18ஆம் படி கருப்பு தான். இதில் என்ன விசேஷம் கேட்டிங்கனாக்கா, எத்தனையோ மக்கள் வர்றாங்க, மனசுக்குள்ள ஒரு குழப்பம்னு சொன்னேன் இல்லையா, யாராவது செய்வனை வச்சுருப்பாங்க, இல்லை பில்லி சுனியம் ஏவல் இருக்கும், இல்லை தேவையில்லாத வீட்டில் ஒரு கெட்ட சக்தி நடமாட்டமாக இருக்குது, மனசில் பயம் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க இங்கே வந்து ஐயாவை பிரார்த்தனை பண்ணிட்டு சித்தரையா பிரார்த்தனை இங்கே வந்தீங்கன்னாக்கா பூசாரி ஐயா இருக்கார், அவர் இங்கே ஒரு 4 எலுமிச்சம் வச்சு பூஜை பண்ணி அந்த தண்ணி அடிப்பாங்க. அடித்தாங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய ஆள் என்ன பண்ணியிருந்தாலும் அப்படி போயிடும். அந்த கால் தூசி மாதிரி கரைச்சி ஆறு ஓடுது, அதில் கரைச்சி விட்டுருவார். அந்த மாதிரி ஒரு சக்தி உண்டு. கண்டிப்பாக எல்லா மக்களும் இதை பயன்படுத்திக்கலாம். அதுதான் முக்கியமானது. 18ஆம் கருப்பு காவல்காரர், இந்த ஸ்தலத்துக்கு சேர்த்தது காவல்காரர் தான். இப்போ நான் அடிச்சுக்க போகிறேன், நீங்கள் பார்க்கலாம்.
மொத்த பேர் என்ன சாமி? ஏய் வாங்கப்பா.
என் பேர் துரை தான். துரை
துறை கண்ணன் இல்லை பெருத்து
அதுக்கு வச்சது துரைக்கான், சர்டிஃபிகேட் துரையான் இருக்கு. வா, நீ கிட்ட வா.
ம்
சாமி. இதில் வந்து என்ன மனம் வருதுன்னு மட்டும் சொல்லுங்க. இந்த துண்டை எடுப்பு அவர்கிட்ட கொடுங்க.
அப்படி இல்லைங்க, தெரியுற மாதிரி இல்லைங்க, கூட்டம்.
இது வந்து என்ன சுமல் அடிக்குது, உங்கள் குலதெய்வத்தினுடைய வழி எப்படி வருது, இந்த கருப்பு போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா.
ரெண்டு கை மூடிட்டு அப்படியே மூக்கில் வச்சு 3 இழு இழுங்க, மூக்கில் வச்சு இழுங்க.
மல்லிகைப்பூ.
அவர் குலதெய்வம் அம்மன், அந்த மல்லிகைப்பூ வந்திருக்கு.
என்னுடைய அம்மன் வந்து சிலக்காரி அம்மன் தான். மல்லிகைப்பூ தான் அவளுக்கு உகந்தது. கரெக்டாக அவருக்கு தெரியாது, இதை வச்சு கரெக்டாக சொல்லிட்டார். இதுதான் இங்கே ஒரு விசேஷம். இவருக்கு தெரியாது, அதை கருப்பு சொல்கிறது. இதுதான் இந்த பரிகாரம் பண்ணுறாங்க பாருங்கள்.
சரி, போய் காமிக்கிறீங்க. தண்ணி நனைஞ்சு
அது சேர்த்து குடும்பத்துக்கே புதுசு வாங்கி தரணும்.
சரியா? கை அப்படி நீட்டு, ரெண்டு பெருவல் இருக்கு.